Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்கே தமிழ் செல்வி ஏற்பாடு பண்ணின மொய் விருந்துக்கான சாப்பாட்டை முதியோர் இல்லத்துக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொல்லவும் கருப்பும் வந்துட்டு வண்டியில் முதியோர் இல்லத்துக்கு அந்த சாப்பாட்டை கொண்டு போய் கொடுக்கலாம்னு சாப்பாடு எல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா பெரிய பெரிய கார், போலீஸ் ஜீப்புன்னு வரிசையாக வண்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு கருப்பு எல்லாத்தையும் அங்கேயே வச்சுட்டு நிற்கிறாரு. என்ன இவ்வளோ பெரிய காரு ஜீப்பு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு தலைவர் வண்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போறாரு. இங்கே தலைவர் பார்த்தா வண்டியில இருந்து கீழே இறங்கவும் கட்சி தலைவரை பார்த்ததும் எல்லாரும் கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்க. தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னதும் எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன தலைவரே இம்புட்டு தூரம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், என்ன ராஜாங்கம் இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபத்தோட கட்சி தலைவர் கேட்கவும், என்ன தலைவரே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. ராஜாங்கம் கொஞ்சம் இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை கூட்டிட்டு கட்சி தலைவர் பார்த்தா தனியா போய் பேசுறாரு. நான் மதுரைக்கு கட்சி விஷயமா வந்தேன், ஊர் முழுக்க போஸ்டரை பார்த்தேன், தமிழ் செல்வி உங்க வீட்டு மருமகத்தானே அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொன்னதும், ஆமா தலைவரே என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. என்ன ராஜாங்கம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க அமைச்சர், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் தானே. இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வரப்போகுது, நீங்க மறுபடியும் அமைச்சர் ஆகணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கேட்கவும், ஏன் தலைவரே இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. உங்க வீட்டு மருமக தமிழ்ச்செல்வி நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, அவங்க நீட் தேர்வில் மாநில அளவில் இடம் பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா ராஜாங்கம்? இப்படிப்பட்ட பொண்ணோட படிப்பை ஆதரிக்க வேண்டிய அமைச்சர் பொறுப்பில் நீங்கள் இருந்துக்கிட்டு ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆயிரம் தான் உங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் மீடியா முன்னாடி நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? தமிழ் செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் செல்வி படிப்புக்காண்டி இப்படி மொய் விருந்து நடத்தி அந்த காசில் அந்த பிள்ளை படிச்சிச்சுன்னா இந்த ஊர் மக்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? இப்போ பெருசாக பேசலனாலும் தேர்தல் நேரத்தில் எதிர்கட்சிக்காரங்களுக்கு இந்த விஷயம் துருப்புச்சீட்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா? உங்கள் மருமகளை மொய் விருந்து நடத்த விடலாமா? உங்கள் மருமக மொய் விருந்து நடத்தாமல் நீங்களே போய் உங்கள் மருமக கையில் 1 லட்சம் ரூபாயோ இல்லை தமிழ்ச்செல்வியோட மொத்த படிப்பு செலவையும் நீங்களே ஏற்றுக்கிட்டு இருந்தால் மக்கள்கிட்ட உங்களோட செல்வாக்கு கூடும். உங்களோட குடும்ப பகை, குடும்ப சண்டை எல்லாமே உங்களுக்குள்ள தான் இருக்கணும். இப்படி வெட்ட வெளிச்சமாக வெளியில தெரியக்கூடாது. இது உங்க அரசியல் வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய ஆபத்தா போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் ராஜாங்கத்துக்கு அட்வைஸ் பண்றாரு. இதெல்லாம் பார்த்தா ராஜாங்கத்தோட மண்டையில ஏறி, தலைவரே நீங்க சொல்றது சரிதான், நானே தமிழ் செல்விக்கு தேவையான 1 லட்சம் ரூபாயை கொடுத்துட்றேன். தமிழ்செல்வியோட மொத்த படிப்பு செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் தலைவரே. இருந்தாலும் தமிழ்ச்செல்விக்கும் எங்களுக்கும் இருக்கிறது குடும்ப பிரச்சனை. அந்த குடும்ப பிரச்சனையை இந்த படிப்புக்குள்ளே நீங்கள் இழுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. அது என்னவோ ராஜாங்கம், அது உங்களுடைய குடும்ப பிரச்சனை, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் தமிழ்ச்செல்வியோட படிப்பு உங்களுடைய அமைச்சர் வாழ்க்கைக்கு பெரிய வாய்ப்பு, அதை மட்டும் தவற விட்டுறாதீங்க. ஒரு பொண்ணை இந்த மாதிரி அமைச்சர் படிக்க வைக்கார் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக முடியும். அடுத்த தேர்தலில் உங்களுக்கு இதுதான் பக்கபலமாக இருக்கும். இது சாதாரண விஷயம்னு நினச்சி அசால்ட்டாக விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கத்துக்கும் அது சரின்னு படுது. அப்போந்தான் கட்சி தலைவர் சொல்கிறாரு, வாங்க ராஜாங்கம், நான் தமிழ்ச்செல்வியோட மொய் விருந்தில் போய் சாப்பிடத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கூப்பிடவும் சரிங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா பின்னாடியே போகிறாரு. இங்கே கட்சி தலைவரை பார்த்ததும் தமிழ்ச்செல்வி, வசந்தி, செல்லப்பாண்டி எல்லாரும் வாங்கையா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் மொய் விருந்தில் கலந்துக்கிறதுக்கு தாமா வந்திருக்கேன், வந்து இலைய போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்லவும் சரிங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா பரபரப்பாக கட்சி தலைவருக்கு பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. தலைவரும் பார்த்தா சாப்பிட்டு முடிச்சுட்டு தமிழ்ச்செல்வி கையில் ஒரு பெட்டி நிறைய பணத்தை கொடுக்குறாரு. இந்தாமா தமிழ்ச்செல்வி, நீ மொய் விருந்து நடத்துறேன்னு கேள்விப்பட்டேன், மதுரைக்கு கட்சி விஷயமா வந்தேன், அப்படியே இங்கேயும் கலந்துட்டு போலாம்னு வந்தேன். படிப்புக்காக நீ இந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிற பாரு, அது பாராட்டக்கூடிய விஷயமா. படிப்புக்காக நீ பண்ற விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு கண்டும் காணாம என்னால் போக முடியல. உன்னை கூப்பிட்டு பணத்தை சும்மா கொடுத்தா நீ வாங்க மாட்ட, இப்படி மொய் விருந்தில் கலந்துட்டு கொடுத்தா நீ வாங்கிக்கிடுவ, அதனால தான் நான் இந்த மொய் விருந்தில் கலந்துக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்லவும் ரொம்ப நன்றி தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா அந்த பணத்தை வாங்கிட்டு கட்சி தலைவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கமும் கட்சி தலைவர் கூட போய் மொய் விருந்தில் சாப்பிட்றத பார்த்துட்டு சாவித்திரிக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிருது. அண்ணன் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் அதிர்ச்சியா இருக்கு. என்ன ராஜாங்கம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க கட்சி தலைவர் பார்த்தா ஊருக்கு கிளம்பிடுறாரு. அப்பந்தான் ராஜாங்கம் வந்துட்டு இங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் ஒன்றும் அங்கே போய் தமிழ்செல்வி மொய் விருந்தில் சாப்பிட்டதுனால என் மனசு மாறிடுச்சுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். கட்சி தலைவர் சொன்னார், அவர் பேச்சை தட்ட முடியாம தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஓ, அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கட்சி தலைவர் தானா? இவளோட மொய் விருந்து நடக்கக்கூடாதுன்னு பார்த்தா இந்த கட்சி தலைவர் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டதோடு இல்லாமல் அவளுக்கு பணமும் கொடுத்துருக்காரு. அந்த மனுஷன் இப்போ எதுக்கு இங்கே வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா வயிற்றுச்சல்ல புலம்பிக்கிட்டு இருக்காங்க.